Agri Tamil நேயர்களுக்கு வணக்கங்கண்ணா. ஃபார்ம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் அமைஞ்சிருக்குண்ணா. வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குண்ணா. நம்ம ஃபார்ம் நேம் பார்த்தீங்கன்னா சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் தான். நான் ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு கால் பண்ணால் நம்ம கூப்பிட்டுக்கணும். பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடில் ரயில்வே ஸ்டேஷன், ரயில் ட்ரெயினில் வந்து இறங்கினாலும் ரயில் ஸ்டேஷனுக்கு பின்னாடி தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்கணும். நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா எப்பயும் நாலு தோறும் பார்த்தீங்கன்னா நாற்பது மாடு அவைலபிளாக இருக்கணும். ஒன் வீக் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி மாடு அவைலபிளாக இருக்கும். கம்மியாச்சுனாலும் தேர்ட்டி கவுஸ் அவைலபிளாக இருக்கணும். இப்போ நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கவுஸ் அவைலபிளாக இருக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஹெச்எஃப்ல நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துருக்கோம்னா கை ஹை ஈல்டிங்கில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுனா ஆறு புல்லு ரெண்டாயிரத்து கிளிக்கோம்பில் அமைஞ்சிருக்காங்கண்ணா. முப்பது லிட்டர் சொன்னாங்க, நம்ம இருபத்தேழு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா.
ம்.
ரெட்டை முதல்ல நல்லா ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
ஃபஸ்ட் குவாலிட்டியான மாடுனா வெயிலுக்கோ மழைக்கோ பனிக்கோ அடிப்படிக்கு நல்லா தாங்கும்.
ம்.
சுழி சுத்தமான மாடுனா.
ம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு லிட்டர் கறவை சொன்னாங்க, நம்ம முப்பது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
இது ஹெச்எஃப்ல கிராஸ் மாடு ஆறு புல்லு ரெண்டாயிரத்து ஹெவி சைஸான மாடுனா. ரெட்டை முது மாடுனா ரெண்டுமே டாப் குவாலிட்டியான மாடுனா.
ம்.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறோம் ரெண்டு மாடுமே லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்.
அது இல்லாமல் நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா முப்பது மாடு அவைலபிளாக இருக்கலாம்.
ஓகே.
எது பிடிக்குதோ நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.